الصبح بدا من طلعته والليل دجا من وفرته है नूरे सहर चेहरे से तेरे और शब की रौनक ज़ुल्फ़ों से।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரஜபு மாதத்தின் இறுதி ஜும்மாவிலே அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்தில் நாம் எல்லாம் ஒன்று குழுவிருக்கின்றோம்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவினாலும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினாலும் கடமையாக்கப்பட்ட அனைத்து கடமைகளையும், அதிலும் குறிப்பாக சங்கையான ரஜபு மாதத்தில் எந்த ஐந்து நேர தொழுகையினை அல்லாஹு நமக்கு கடமையாக்கி இருக்கின்றானோ அந்த ஐங்கால தொழுகைகளை அல்லாஹ் ஒருவனுக்காக நின்று வணங்கி வழிபடக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே 51வது அத்தியாயம் சூரத்து தாரியாத், அந்த அத்தியாயத்தில் 20வது 21வது வசனத்திலே இரண்டு செய்திகளை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். வஃபில் அர்தி ஆயாத்துல் லில் மூக்கினீன் வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். தெளிவான வசனங்கள். நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வானங்களிலும் பூமியிலும் அதே நேரத்திலே உங்களிலும் உங்கள் உடம்பிலும் உறுதியாக நம்புவோருக்கு பல சான்றுகளை நாம் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் இந்த வசனங்களிலே குறிப்பிடுகின்றார். உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹுடைய அத்தாட்சிகள் ஏராளம் இருக்கிறது. சூரியன் மீது அல்லாஹுடைய அத்தாட்சி, சந்திரன் அல்லாஹுடைய அத்தாட்சி, மற்ற கோள்கள் அல்லாஹுடைய அத்தாட்சி. மனிதனால் உருவாக்க முடியுமா? கடல்கள் அல்லாஹுடைய அத்தாட்சி, மலைகள் அது அல்லாஹுடைய அத்தாட்சி. அப்ப உலகத்தில் இந்த பூமியிலே வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் ஏராளம் இருக்கிறது. அதை போன்றுதான் உங்களுடைய உடம்பில், அதான் நம்முடைய உடம்பில் சாதாரண ஒரு துளி விந்தின் மூலமாகத்தான் நானும் நீங்களும் படைக்கப்பட்டிருக்கின்றோம். உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் அந்த ஒரு துளி விந்தின் மூலமாகத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த விந்தின் மூலமாக படைக்கப்பட்ட நாம் நம்முடைய உடலில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் எத்தனை அத்தாட்சிகளை அருள் கொடைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். சில பேருக்கு முடி இருக்கிற தலைமுடி முடிவில்லாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது.
அதுக்குள்ளால வழுக்க விழுந்துருச்ச, முடியே வளர மாட்டேங்குத, நானும் என்னமோ தடவி பார்க்கிறேன்னு சில பேர் சொல்வார்கள். பெண்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு வேற எந்த கவலையும் இருக்காது, முடி கொட்டுகின்ற கவலை மட்டும்தான் அவர்களை ஆட்டி படைக்கும். இப்படியாக வெளி உறுப்புகளாக இருக்கட்டும், உள் உறுப்புகளாக இருக்கட்டும், கோடிக்கணக்கான அத்தாட்சிகளை அருள்கொடைகளை நம்முடைய உடம்பிலேயே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அவைகள் சீராக செயல்படுகின்ற வரையிலும் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அழகான ஒரு பழமொழி சொல்வார்கள், கண் பார்வை போன பின்னால் சூரிய நமஸ்காரம் என்று சொல்வார்கள். நாம சூரியனை வணங்க மாட்டோம். சகோதர சமுதாயத்தவர்கள் கூட இஸ்லாமியர்களுக்கும் பொங்கலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, அவங்க மாட்டை வணங்குவாங்களா சூரியனை வணங்குவாங்களா என்றெல்லாம் அவர்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை வைப்பார்கள். எவ்வளவுதான் அவர்களோடு நெருக்கமாக நாம் பழகினாலும் நம்முடைய நெற்றி அல்லாவை தவிர வேறு யாருக்கும் எதற்கும் அது ஒருபோதும் தலைகுனியவே செய்யாது என்பதை நாம் ஆணித்தரமாக எடுத்து வைப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, திருக்குர்ஆனுடைய 16வது அத்தியாயம் சூரத்து நஹல், அதில் 18வது வசனத்துல ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளில் ஒரே ஒரு அருள் கொடை, அதை நீங்கள் சிந்தித்து பார்த்தாலும் அதை உங்களால் சிந்திக்கவே முடியாது, அதற்கு நன்றி செலுத்தவே முடியாது. அல்லாஹ் சொல்லுகின்றான். கண் பார்வை இருக்கிறது, நீங்க கண்ணை நாம் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண் மருத்துவமனைகளுக்கு சென்றால் கண்ணுக்குள்ளால உங்களுக்கு ரத்தம் கசியுது, நமக்கு தெரியாது. மருத்துவர்கள் அந்த கருவிகளை வைத்து கண்டுபிடிக்கின்றார்கள். உங்களுக்கு அந்த நோய் இருக்குது, கண்ணில் பிரஷர் இருக்குது, கண்ணில் சுகர் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கின்றார்களே. கண் பார்வை ஒழுங்காக இருக்கிற வரையிலும் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் நமக்கு தெரிய மறுக்கிறது. மூட்டுக்கள் ஒழுங்காக செயல்படுகின்ற வரையிலும், குனிந்து நிமிர்ந்து நாம் வாழ்கின்ற வரையிலும் அந்த மூட்டுக்களுடைய சிறப்புகள் நமக்கு தெரிய மறுக்கின்றது. கடைசியில் மூட்டு வலி வந்துருச்சு அப்படின்னா அவர் ஒரு தைலத்தை சொல்வாரு, அதை வாங்கி இவர் தடவுவாரு. கொஞ்சம் அந்த டாக்டர்கிட்ட போங்கள. உலகத்துல நோயாளிகளை விட டாக்டர்கள் தான் அதிகம். மருத்துவம் படிக்காதவர்கள் எல்லாம் ஏதாவது ஒன்றை சொல்லி இஞ்சி அரைச்சி தடவுங்க, வெள்ளைப்பூண்டை தடவுங்க, பெருங்காயத்தை தடவுங்க, களிமண் எடுத்து பூசுங்க, இப்படியெல்லாம் சொல்வார்கள். அப்ப அந்த மூட்டுக்கள் ஒழுங்காக செயல்படுகின்ற வரையிலும் அதனுடைய மதிப்பும் மரியாதையும் நமக்கு தெரிய மறுக்கிறது. இப்படியாக அல்லாஹ் நம்முடைய உடம்புல கோடிக்கணக்கான ரூபாய்கள் பெருமானம் உள்ள ராஜ உறுப்புகளையும் மற்ற உறுப்புகளையும் அல்லாஹ் வழங்கியிருக்கின்றானே, ஒரு உறுப்பை நாம் சிந்தித்தாலும் அதை சிந்திக்க முடியாது, அதற்கு நன்றியும் செலுத்த முடியாது. எனவேதான் அல்லாஹ் சொல்கின்றான், உங்களால நன்றி செலுத்த முடியாதுப்பா, இன்னல்லாஹ லகஃபூருர் ரஹீம், இருந்தாலும் அல்லாஹ் உங்களை மன்னித்து விடுவான், உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, நமக்கு உடல்லையும் பல வகையான அருள்கொடைகள், வெளிப்புறத்திலேயும் பல வகையான அருள்கொடைகள். நாம எதையுமே சிந்தித்து பார்க்கிறது இல்லை. சிந்தித்தாதானே அதற்கு நன்றி செலுத்த முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜால 4170வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எத்தனை அருள்கொடைகள் இருந்தாலும் கூட இந்த மக்கள் ரெண்டு அருள்கொடைகளை மறந்து வாழ்கிறார்கள். ரெண்டு அருள்கொடைகள் அதை மறந்து வாழ்கிறார்கள், கவனக்குறைவாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் வேதனைப்படுறாங்க. நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ், அதிகமான மனிதர்கள் அந்த ரெண்டு அருள்கொடைகள் விஷயத்துல கவனக்குறைவாக இருக்கிறார்கள். ஒன்னு என்ன தெரியுமா? அசிஹத்து, ஆரோக்கியம். ரெண்டாவது அல் ஃபராகு, ஓய்வு. நம்ம ரெஸ்ட் நேரம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு கிடைத்த அருள்கொடை. ஆரோக்கியம் இருக்கிறது, அது நமக்கு கிடைத்த அருள்கொடை. அல்லாஹ்ட்ட வந்து ஷிஃபாவை கேட்கணும், சுகத்தை கேட்க வேண்டும். ரெண்டாவது ஆஃபியத்தை நாம் கேட்க வேண்டும். இந்த ரெண்டுல எது சிறந்தது தெரியுமா? ஷிஃபாவை விட ஆஃபியத்து தான் சிறந்தது. ஷிஃபா என்றால் என்ன தெரியுமா? நோய் வந்த பின்னால அல்லாஹ்ட்ட சுகத்தை கேட்பது. ஆஃபியத்து என்ன தெரியுமா? வெள்ளம் வருவதற்கு முன்னே அணை போடுவது. நோயே என்ன வரல, யாரெல்லாம் அந்த நோயாளியை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, இவரை பார்த்தா பயமா இருக்கு, ரேஷன் கடையில கூட அவ்வளவு சர்க்கரை இருக்காது போல, அவரு உடம்புல அவ்வளவு சர்க்கரை இருக்குது. மட்டன் சால்ல கூட அவ்வளவு கொழுப்பு இருக்காது போல, இவரு உடம்புல அவ்வளவு கொழுப்பு இருக்குது. யாரெல்லாம் அந்த நோய்களை விட்டும் என்னை பாதுகாத்து விடு, எனக்கு ஆரோக்கியத்தை தந்து விடு, அந்த நோய் எனக்கு தந்துடாத. இதுக்கு பேர் தான் ஆஃபியத். அல்லாட்ட ஷிஃபாவை கேட்பதற்கு முன்னால் நாம் ஆஃபியத்தை கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எல்லா துவாக்களிலும் கட்டாயமாக இதை கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இறைவா, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நான் ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை கேட்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வதாக ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப ரெண்டு விஷயத்துல நானும் கவனக்குறைவாக இருக்கிறேன், ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் கவனக்குறைவாக இருக்கிறது. ஒன்று ஆரோக்கியம், இரண்டாவது ஓய்வு. நோய் வருவதற்கு முன்னால ஆரோக்கியத்தை லாபமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். யாராவது நாம் அதை பெற்றுக்கொள்கின்றோமா? அல்லாஹ் எனக்கு சிகத்தை தந்திருக்கின்றான், நான் 5 நேரம் தொழுவேன். எனக்கு சிகத்தை தந்திருக்கின்றான், நான் இப்போதே ஹஜ்ஜிக்கு நான் சென்று வருவேன். எனக்கு சிகத்தை தந்திருக்கின்றான், நான் இப்போதே ரமலானிலே நோன்பு நோற்பேன். பெரும்பாலும் உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாத சூழல், நின்றா உட்கார முடியாத சூழல். அப்பதான் நம்மள சில பேருக்கு தொழுகணும்னு ஆசையே வருது, ஹஜ்ஜிக்கு போகணும்னு ஆசையே வருது. உம்ரால ஹஜ்ஜில போய் பாருங்களேன், நடக்க முடியாதவர்கள் எல்லாம் மிக மிக சிரமப்படுவார்கள். நடக்க முடியாமல் சகை செய்ய வேண்டும், தவாஃபு செய்ய வேண்டும், மினாவிற்கு செல்ல வேண்டும். ஹஜ்ஜில உம்ரால நடைதான் அதிகமாக இருக்கும். அப்ப நடப்பதாக இருந்தால் 50-60 வயதை தாண்டுவதற்கு முன்பு நாம இறையில்லமாம் திரு காபாவை உம்ரா செய்தால், ஹஜ்ஜி செய்தால் அப்பதான் நிம்மதியாக ஒரு வணக்கத்தை நம்மால் செய்ய முடியும் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பணமெல்லாம் இருக்கு, உடல் ஆரோக்கியம் இருக்கு, ஆனா ஹஜ்ஜிக்கு போகணுங்கிற சிந்தனையே வர்றதில்லை. நாம ஏமாளிகளாக இருக்கின்றோம். எப்ப பணம் கரைய ஆரம்பிக்கின்றதோ, உடலில் இருந்து ஆரோக்கியம் விடைபெற ஆரம்பிக்கிறதோ, 50 வயசு வரைக்கும் தாங்க இளமை. 50 வயது என்பது இளமையின் முதுமை. 51 வயசு என்பது முதுமையின் இளமை என்று சொல்வார்கள். 50 வயசுல இளமை விடைபெற்று செல்கிறது, அதான் இளமையின் முதுமை. 50 வயசுல முதுமை எட்டி பார்க்கிறது, அதான் முதுமையின் இளமை என்று அறிஞர் பெருமக்கள் அழகாக சொல்லி காட்டுவார்கள். இன்னைக்கு இளமையெல்லாம் போய் முதுமை எட்டி பார்த்து 10 வருஷத்துக்கு பின்னால 15 வருஷத்துக்கு பின்னாலதான் உம்ராவுக்கு போலாமா ஹஜ்ஜிக்கு போலாமா, அங்க போய் இவருக்கு சிரமம், கூட போனவங்களுக்கு சிரமம், கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப சிக்கத்தும் ஓய்வும் நமக்கு இருக்கும் காலத்திலேயே நாம் எல்லா வகையான வணக்க வழிபாடுகளிலும் நம்மை நாம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, இன்னொரு செய்தியை பாருங்க. 5 வாய்ப்புகள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. 5 வாய்ப்புகளை நாம் லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். 5 நஷ்டங்கள் வருவதற்கு முன்னால் 5 வாய்ப்புகளை நாம் லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஷுஅபுல் ஈமான் அப்படிங்கிற நூலில சஹீஹான செய்தியாக 10248வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இக்தனிம் ஹம்சன் கபுல ஹம்சின், 5 நஷ்டங்கள் வருவதற்கு முன்னால் 5 வாய்ப்புகளை நீங்கள் லாபமாக பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த 5 எல்லாத்துக்கும் ஒரு நபிமார்களுக்கும் வந்தது, சஹாபாக்களுக்கும் வந்தது, இறைநேச செல்வர்களுக்கும் வந்தது, என்ன மாதிரி உங்களை மாதிரி சாமானியர்களுக்கும் வரும், வரத்தான் செய்யும். அந்த 5 வருவதற்கு முன்னால் உள்ள 5 வாய்ப்புகளை நாம் லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்னு என்ன தெரியுமா? ஷபாபக்க கபல ஹரபிக்க, வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிப பருவத்தை நாம் லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, சிக்கத்தக்க கபல சக்கிமிக்க, உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் உன் ஆரோக்கியத்தை நீ லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது வகினாக்க கபல ஃபக்ரிக்க, ஏழ்மை வருவதற்கு முன்னால் செல்வ நிலையை லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். செல்வந்தர்கள் நம்ம நிரந்தரமா செல்வந்தர்களாகத்தான் இருப்போம், கனவு காண்பதே கூடாது, அது பகல் கனவு, பலிக்காது என்று சொல்வார்கள். ஏழைகள் மனம் தளர்வது கூடாது, நம்ம ஏழைகளாகத்தான் இருப்போம் அப்படின்னு நாளைக்கே செல்வந்தர்களாக ஆகிவிடலாம். அல்ல, செல்வம் இருக்கும் பொழுது ஏழ்மை வருவதற்கு முன்னால் அந்த வளமான வாழ்வை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாலாவதா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபராகக்க கபல சுகுலிக்க, உனக்கு வேலை பளு வருவதற்கு முன்னால் உன் ஓய்வை நீ லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக சொன்னார்கள், ஹயாத்தக்க கபல மௌத்திக்க, உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உன் துன்யாவுடைய வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக நீ அமைத்துக்கொள். மேல சொன்ன நாலு கூட மாறி மாறி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏழை செல்வந்தனாக, செல்வந்த ஏழையாக, மறுபடியும் செல்வந்தனாக, நோயாளி ஆரோக்கியமானவனாக, ஆரோக்கியமானவன் நோயாளியாக மாறி மாறி வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா மௌத்து வந்துருச்சுன்னா நீங்க இறந்தா இப்பதான் முதல்ல இறந்தாரோ அப்படின்னு கேட்பாங்க சில பேர். இல்ல, 7 தடவையா இறந்துகிட்டு இருப்பாரு. மௌத்துங்கிறது ஒரு தடவை தான். ஒருக்கா மௌத்தாயிட்டா அடுத்து மறுமையில தான் அல்லாஹ் ஹயாத்தை கொடுப்பான். அதற்கு பின்னால் ஹாலிதன் ஹாலிதன், நிரந்தரம் நிரந்தரமாக ஒரு சொர்க்க வாழ்க்கை, இல்லை என்றால் நரக வாழ்க்கை என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இந்த அருள்கொடையெல்லாம் போக மற்றொரு ஒரு முக்கியமான அருள்கொடை, ஒவ்வொரு நாளும் பெரும்பாலான இஸ்லாமிய சமூகத்தினர் அதை பாழ்படுத்தி வரக்கூடியதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அது என்ன தெரியுமா? அதிகாலை பொழுது, ஃபஜ்ருடைய நேரம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல வல் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் தொழுகையின் மீது சத்தியமாக.
அதிகாலையின் மீது சத்தியமாக. மற்றொரு வசனத்துல வல் அஸ்ரி, அசர் நேரத்தின் மீது சத்தியமாக. ஃபஜ்ர் தொழுகையில ஏன் சத்தியம் செய்யலாம் அல்லாஹ்? நாம ஃபஜ்ர்ல சத்தியம் செய்யலாமா? அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக. படைத்த ரப்பை தவிர வேறு யார் மீதும் நாம் சத்தியம் செய்வது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். ஆனா அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுகையின் மீது ஏன் சத்தியம் செய்யணும்? அதிகாலை பொழுதின் மீது ஏன் சத்தியம் செய்ய வேண்டும்? அது ஒரு முக்கியமான நேரம். சகோதர சமுதாயத்தவர்களில் ஒரு சாரார் என்ன செய்வாங்க தெரியுமா? அதிகாலையிலேயே எந்திப்பாங்க. பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்கள். அந்த நேரத்துக்கு பேரு பிரம்ம முகூர்த்தம். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள ஒரு சாரார் சொல்வார்கள். அது என்ன பிரம்ம முகூர்த்தம்? காலையில 3 மணியிலிருந்து 5 மணி வரையிலும் பிரம்ம முகூர்த்தம் என்று அவர்கள் கணக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? 3 மணிக்கே எழுந்து வீட்டையெல்லாம் தூத்து பெருக்கி தண்ணீரை தெளித்து, வாசல்ல தண்ணீரை தெளித்து, கோலங்கள் போட்டு நறுமணங்களை ஏற்றி வைத்து கடவுள்களை கும்பிட்டுக் கொண்டிருப்பார்கள், வணங்கி கொண்டிருப்பார்கள். வேணா பாருங்க, சில ஊர்கள்ல சில ஜாதியினர் என்ன செய்வாங்கன்னா இதை கடைபிடிப்பார்கள். அந்த வீடுகளை போய் சென்று பாருங்களேன், 100 வயசு பாட்டி சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும், 100 வயசு தாத்தா வீட்டு வேலையில பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவங்க நேரத்துல பரக்கத் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றார். அதிகாலை பொழுதை அவர்கள் மதிக்கின்ற காரணத்தினால் யார் மதித்தாலும் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுப்பார். அது முஸ்லிம்களாக இருக்கட்டும், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும். ஆனா அந்த நேரத்துல மதிக்காம யாராவது தூங்குனா அது மூமினா இருக்கட்டும், வேற எவரா இருக்கட்டும், அவருக்கு அன்னைக்கு நாள் ஃபுல்லா முசீபத்து தான், பீடைகள் தான். மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க பாருங்க, அபூதாவுதுல, இப்னு மாஜால, தாரமி போன்ற நூல்கள்ல இந்த செய்தி சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. சஹரில் காமிதி அப்படிங்கிற ஒரு நபித்தோழர், ஒரு பெரிய வியாபாரி. இந்த சஹாபி இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம பாரிக்லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா. ரசூலுல்லாஹ்வுடைய துவாங்க. இந்த துவாவை இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல நம்ம வீட்டு பெண்மணிகள், நம் வீட்டு உறுப்பினர்கள் பலரும் இந்த பாக்கியத்தை இழந்து வரக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அதிகாலை நேரத்தில் யாரெல்லாம் எழுகின்றார்களோ, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? என் சமுதாயத்திற்கு அதிகாலை பொழுதில் நீ பரக்கத்தை செய்வாயாக.
ஒரு ஹிந்துவோ ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்தில் கட்டுப்பட்டவர், ஒரு கிறிஸ்தவர் அவரும் ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்தில் கட்டுப்பட்டவர், ஒரு முஸ்லீம் அவரும் ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்தில் கட்டுப்பட்டவர். அப்ப அதிகாலை நேரத்தில் யாரெல்லாம் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த துவா நிச்சயமாக உண்டு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹும்ம பாரிக்லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, என் சமுதாயத்திற்கு அதிகாலை பொழுதில் நீ பரக்கத்தை செய்வாயாக. மேலை நாடுகள்ல செல்வ செழிப்போடு அவங்க வாழ்றாங்கன்னா என்ன அர்த்தம்? செல்வ செழிப்போடு வாழ்றாங்க, பிரச்சனைகள் இல்லாம வாழ்றாங்க, என்ன அர்த்தம்? சுபு தொலைக்கு வரும்போதே கடைச்சாவியை கொண்டு வந்துருவாங்க. கடையை தொழுது விட்டு நேர கடைகளுக்கு சென்று கடைகளை திறந்து அதை தூத்து சுத்தமாக்கி நறுமண புகைகளை போட்டு கல்லால உட்கார்றதுனால அவர்களுக்கு அல்லாஹ் லாபத்தை கொடுக்கின்றார். ஆனா நம்ம ஆள் எப்படி தெரியுமா? ஹஜரத் கல்லால பணம் சேரவே மாட்டேங்குது நம்மள சில பேர். அதுக்கு ஏதாச்சும் எழுதிட்டாங்களே கல்லால போடுற மாதிரி. நான் சொல்றேன், கல்லால பணம் சேரணும்னா போட்டுக்கிட்டே இருங்க, எடுக்கவே கூடாது. மாச கணக்கில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன் போட போட எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எடுத்தா குறையத்தான் செய்யும். அப்ப எதையும் எழுதி போடுறதுனால பரக்கத்து வர போவது கிடையாது. நம்ம சமுதாயத்தில் ஒரு பெரிய வியாபாரி பணம் கொளிக்க வேண்டும் என்பதற்காக சகோதர சமுதாயத்தவர்கள் இந்த செல்வத்திற்கென்று ஒரு கடவுளை வைத்திருப்பார்கள். அந்த கடவுள் போட்டாவை கல்லால ஒட்டி வச்சிருக்கிறான் நம்ம ஆள். லா இலாஹ இல்லல்லாஹ் ஏகத்துவ கலிமாவை மொழிந்தவர். அவங்க கூட அப்படி ஒட்டி வைக்க மாட்டாங்க. ஆனா நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர் எந்த வழியிலாவது கல்லா நிறையட்டுங்கிறதுக்காக வேண்டி ஒரு கடவுளுடைய போட்டோவே ஒட்டி வச்சிருக்கிறார். இன்னொரு ஆள் என்ன செஞ்சார் தெரியுமா? ஆயத்துல் குர்சிய இந்த கார் ஆக்சிலேட்டர் பெடல் இருக்குத அதுல ஒட்டி வச்சிருக்கிறார், பிரேக்ல ஒட்டி வச்சிருக்கிறார். ஏன்னு கேட்டேன், ஆயத்துல் குர்சி பாதுகாக்குமாம்ல, அதனால ஒழுங்கா பிரேக் பிடிக்கட்டும், ஒழுங்கா ஆக்சிலேட்டர் வேலை செய்யட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டியா, அது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் கிடையாதா? அல்லாஹ்வுடைய வசனங்கள் கிடையாதா? அதை காலில் போட்டு மிதிக்கிறியேண்டா அந்த மரமண்டைக்கு மண்டையில ஒண்ணு ஏற மாட்டேங்குது. நம்மள சில பேர் பார்த்திருக்கீங்களா, இன்னைக்கும் சில ஊர்கள்ல சந்தூக்க தூக்கிட்டு போகும்போது மேல ஒரு துணியை போட்டிருப்பாங்க, அதுல பார்த்தா ஆயத்துல் குர்சி. அது அவமானம் கிடையாதா? ஒரு ஜனாசாவிற்கு மேலால போடுவதற்காக அல்லாஹ் அதை இறக்கி வைத்தால் நீ அதை ஓது, படிக்கின்ற பொழுது ஓது, அல்லாஹ் உனக்கு ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தருவார். ஜனாசாவுக்கு மேலேயே நம்ம ஏதோ போடணும், போடுறாங்களா இல்லையா? அது மாபெரிய தவறு என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். எதற்காக அல்லாஹ் குர்ஆனை நமக்கு இறக்கிறானோ அதற்குத்தான் அதை பயன்படுத்த வேண்டுமே தவிர, சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? 5 நேரம் தொழுகலாம் மாட்டாங்க, கடையை திறக்கும் போது பள்ளிவாசலுக்கு வர்றது, குரானை எடுக்கிறது, மோந்து பார்க்கிறது, புத்தம் கொடுக்கிறது, கடைச்சாவியை உள்ள வச்சு எடுத்துட்டு போறது. கடைச்சாவியை உள்ள வச்சு எடுத்துட்டு போனா அன்னைக்கு லாபம் ரொம்ப கிடைக்குமா? இது பரவாயில்லைங்க, லாட்டரி டிக்கெட்டை உள்ள வச்சு எடுப்பாங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லட்டு. ஒரு ஹராமை நிகழ்த்துவதற்காக அவர்கள் பயன்படுத்துகின்ற கருவி என்னது? கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய கலாம் என்பதை நாம் வேதனையோடு எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் சமுதாயத்திற்கு நீ பரக்கத்தை செய். வீட்டுல பரக்கத்து வரணும் அப்படின்னா தொழுகணும், வீட்டுல குர்ஆன் ஓதணும், தஸ்பீகாத்துகள் செய்யணும், ஸலவாத்துகள் ஓத வேண்டும், குறைந்தபட்சம் பாவங்கள் செய்யாமலாவது இருக்க வேண்டும், உருவங்கள் மாட்டப்படாமல் இருக்க வேண்டும், குளிப்பு கடமையானவர்கள் உடனடியாக குளித்து சுத்தமாக வேண்டும். இதெல்லாம் இல்லாம இருந்தா ரஹ்மத்துடைய வானவர்கள் வீட்டை எட்டி கூட பார்க்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, சஹ்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா பஅஸ ஷரியத்தன் அவ் ஜெய்ஷன் பஅஸகும் மின் அவ்வலின் நகார், போருக்காக ஒரு சிறிய பட்டாளத்தையோ அல்லது பெரிய படையையோ அனுப்புவதாக இருந்தால் ஃபஜ்ருக்கு பின்னால் தான் அனுப்பி வைப்பாங்க, போய் போர் செய்து விட்டு வாருங்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால பரக்கத்தான நேரத்தில் அவங்க போருக்கு புறப்பட்டு செல்கின்ற காரணத்தினால் வெற்றி வாகையோடு தான் மதீனாவிற்கு திரும்பி வருவார்கள். சஹர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு வியாபாரி. அவர் என்ன செய்வார் தெரியுமா? தன்னுடைய வியாபாரிகளை எல்லாம் தன்னுடைய சரக்கை கொடுத்து காலை நேரத்தில் தான் நீங்கள் சென்று வியாபாரம் சென்று வாருங்கள் என்று அவர் தன் வியாபாரிகளை அனுப்பி வைப்பார். எனவே அசுரா வ கசுரம் ஆளுவோ ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுகிறது. அவருடைய பொருளாதாரம், அவருடைய லாபம் மற்றவர்களை விட இவருக்கு அதிக லாபத்தை தந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்னைக்கு பெரும்பாலும் நம்ம வீடுகள்ல அது யார் வீடா இருந்தாலும் பரவாயில்லை, ஃபஜ்ர் தொழுகிறாங்க பெண்கள். ஃபஜ்ர் தொழுட்டு என்ன செய்யறாங்கன்னா அதே படுக்கையில் அப்படியே படுத்திருந்தாங்க. சில வீடுகள்ல முசல்லாலே படுத்திருந்தாங்க. அப்படி படுக்கலாமா? ஃபஜ்ருக்கு பின்னால படுக்கலாமா? படுப்பது ஒன்று ஹராம்லாம் கிடையாது. வீட்டுக்கு வர்ற ரிஸ்க பரக்கத்தை வர வேணான்னு துரத்துவதற்கு சமம், துரத்துவதற்கு சமம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அருமையான மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி ஷுஅபுல் ஈமான்ல 4405வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நாள் என்ன செய்றாங்கன்னா, உடம்பு ரொம்ப அசதியா இருக்கு, ரொம்ப பலவீனமான ஒரு பெண். பலவீனத்தின் காரணத்தினால ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுதுட்டு படுத்துட்டாங்க, தூங்குறாங்க, நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க ரசூலா வீட்டுக்குள்ளால வராங்க. மகள் தூங்குவதை பார்த்து தட்டி எழுப்புகின்றார்கள். எழுப்பி விட்டு பாத்திமாவை பார்த்து சொன்னார்கள், பாத்திமா கூமி இஷ்கதி ரிஸ்க ரப்பிக்கு, உன் இறைவன் ரிஸ்கை பங்கு வைக்கின்றான், அதை நீ பெற்றுக்கொள். இந்த நேரத்தில் போய் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறீங்க. சில பேர் கொரட்டை விடுறதை பார்த்தா 4 வீட்டுக்கு கேட்கு, 4 வீட்டுக்கு பறக்கத்தே போயிடும். அதனால தயவு செய்து ஃபஜ்ருக்கு பின்னால தூங்குகின்ற பழக்கத்தை நாம் விட்டொழிக்க வேண்டும். ரமலானுடைய காலகட்டங்கள்ல அது நிர்பந்தம், அது தூங்கித்தான் ஆக வேண்டும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நேரம் அல்லாஹ்வுடைய ரிஸ்க் இறங்குகின்ற நேரம். வலா தக்கூனி மினல் காஃபிலீன், அதை நீ அலட்சியப்படுத்தி விடாதே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க தன் மகள் ஃபாத்திமாவிற்கு. ஃபஇன்னல்லாஹ யக்ஸிமு அர்ஸாக்கன் நாசி மா பைன துலூஇல் ஃபஜ்ரி இலா துலூஇ ஷம்சி. சூரியன் ஃபஜ்ர் உதயமானதிலிருந்து சூரியன் உதிக்கின்ற வரையிலும் அல்லாஹ் தன் அடியார்களுக்கு ரிஸ்கை பங்கு வைக்கின்றான். அந்த நேரத்துல டோக்கன் வாங்கணும்ல, 3000 ரூபாய்க்கு டோக்கன் குறிப்பிட்ட காலத்துல இருந்து வாங்குங்கன்னு சொன்னாங்க. குறிப்பிட்ட காலம் முடிஞ்சு.